என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu என்னும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கீழ்ப்படிதலை குறித்து நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கீழ்ப்படிதல் யாருக்கெல்லாம் கீழ்ப்படியணுன்றதை நம்ம தொடர்ந்து தியானித்தோம். இன்னைக்கு நம்ம எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை தான் இன்னைக்கு உங்களோடு கூட நான் சில காரியத்தை பகிர்ந்து கொள்ள போகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கீழ்ப்படிதலை வாழ்க்கையில அபியாசப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் ஒவ்வொரு நாளும் தேவ வசனத்துக்கும் கீழ்ப்படிய நாம் தீர்மானிப்போம். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று 1 சாமுவேல் 15:22 நம்ம வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனுக்கு கீழ்ப்படுகிறதுனால ஒரு நாளும் நீங்க வெட்கப்பட்டு போவதே இல்லை. மறந்துடாதீங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறீங்களா? தேவன் கீழ்ப்படுகிறவர்களுக்கு வைத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதங்களை தொடர்ந்து தியானிக்க போகிறோம். தேவன் நல்லவர். இந்த நல்ல நாளிலும் கூட கர்த்தருடைய வாசனமாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 8வது வசனம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், இது விசுவாச வீரர்களினுடைய ஒரு பட்டியலை இந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். அதுல 8வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல தான் நம்ம இந்த சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த எபிரேயர் 11:8 பாருங்க, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தாம் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது வான்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறாரா, அந்த அழைப்பை ஏற்று அவன் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் பாருங்க அந்த இடத்திற்கு அவன் போகிறான். அப்படின்னா அவனுடைய கீழ்ப்படிதலை பாருங்களேன். அதுல முக்கியமான வார்த்தை அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அழைப்பை யார் யாரெல்லாம் ஏற்று செவி கொடுக்கிறார்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே தேவன் பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார். இங்க இந்த கீழ்ப்படிதலோடு கூட ஆபிரகாமுக்கு விசுவாசம் இருந்தது. இன்னைக்குடைய செய்தியின் தலைப்பு விசுவாசத்தோடு கீழ்ப்படிவோம், விசுவாசத்தோடு கீழ்ப்படிய கற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்ம கீழ்ப்படிதலை குறித்து தியானிக்கும் போது நம்முடைய கீழ்ப்படிதல் எங்கெல்லாம் தடுமாற்றம் அடையுது தெரியுமா? விசுவாசம் குறையும் போதெல்லாம் கீழ்ப்படிதல் தடுமாற்றம் அடையும். பாருங்க, ஒரு ஒரு பெரிய மனிதர், அவர் ஒரு பெரிய ஒரு வித்தை காட்டினார். அதாவது கனடா தேசத்துல அந்த ஒரு பெரிய அந்த நீர்வீழ்ச்சியில இவர் அந்த ஒரு மெல்லிய கம்பியை கட்டிட்டு அவர் அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கம் நடந்து வருகிறார். எல்லாரும் பயங்கரமா ஆர்ப்பரித்து அவரை உற்சாகப்படுத்தும் போது அவர் சொன்னாரு, இப்ப எனக்கு ஒரு சேர் கொடுங்க, இந்த சேரை என் தலையில வச்சுட்டு நான் நடந்து வரேன், என்னால நடக்க முடியுமான்னு கேட்கிறாரு. எல்லாரும் ஆமா உங்களால முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நயகரா நீர்வீழ்ச்சி பயங்கர உயரத்திலிருந்து விழுகிறது, ஆழத்துல அந்த நீர்வீழ்ச்சி விழும், ஆர்ப்பரித்து விழும். அப்படிப்பட்ட அந்த நீர்வீழ்ச்சியில நடக்க முடியுமா இப்படி சேரை தலையில வச்சுன்னு கேட்டா எல்லாரும் ஆமா ஆமா உங்களால முடியும்னு சொல்றாங்க. அப்புறம் யாராவது ஒருவர் வாங்க, நீங்க சீக்கிரமா வாங்க, என் தலையில இந்த சேர்ல ஏறி உட்கார்ந்துக்கோங்க, உங்களை நான் சுமந்து கொண்டு அந்த பக்கம் போறேன் அப்படின்னா எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. நமக்கு எதுக்கு வம்பு, உங்களால நடக்க முடியும்னு உற்சாகப்படுத்தினாங்க. ஆனா என்னைய தூக்கிட்டு உன்னால நடக்க முடியுமானா முடியாது, அதனால நாங்க உன் அழைப்பை நிராகரிக்கிறோம், எங்களால வர முடியாது அப்படின்னு அந்த நபருடைய அழைப்பை நிராகரித்து விட்டார்கள். ஒரு சின்ன குழந்தை ஓடி நான் வரேன் அப்படின்னுச்சான். எல்லாருக்கும் ஆச்சரியம், யார் பெத்த பிள்ளையோ இப்படி வேகமா போய் இந்த ஆளுடைய தலையில இருக்கிற சேர்ல உட்கார போதே, ஐயோ இந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த குழந்தை தலையில ஏறி உட்கார்ந்த உடனே திரும்ப அவர் கேட்டார், இந்த குழந்தை எடுத்துட்டு நான் அக்கறைக்கு வருவேனா? ஆமா ஆமா உங்களால முடியும்னு சொல்லி திரும்ப ஆர்ப்பரித்தார்கள். பத்திரமா கொண்டு வந்து சேர்த்த உடனே அவரை விட்டுட்டாங்க. இந்த குழந்தை கிட்ட கேட்டாங்களாம், எப்படி நீ இவ்வளவு தைரியமா இந்த ஆளை நம்பி தலையில ஏறி அந்த சேர்ல உட்கார்ந்த என்று கேட்க அந்த பிள்ளை சொல்லிச்சான், எனக்கு எங்க அப்பாவை பற்றி தெரியும், எங்க அப்பா என்னை விடமாட்டார், எங்க அப்பா என்னை கவிழ்க்க மாட்டார், எங்க அப்பா பத்திரமா கொண்டு போவார், எங்க அப்பாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ இது உங்க அப்பாவா. இப்படிதான் தேவன் சில நேரம் அழைக்கும் போது கீழ்ப்படிய தடுமாறுறதுக்கு காரணம் நம்ம அவர் மேல விசுவாசம் வைக்கிறது இல்லை. ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார், வா, உடனே கீழ்ப்படிஞ்சிட்டார். பாருங்களேன், நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தின் 4வது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா அதுல ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை ஆவியானவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். என்ன அழகான வார்த்தை பார்த்தீங்களா? சொன்னபடியே. எப்பா நீ எங்க போற, எங்க தங்குவ, என்ன செய்வ, எப்படி போய் என்ன நடக்கும், அங்க அவன் சொன்னபடியே. இதுதான் பிரதானமான வார்த்தை. இன்னைக்கும் கர்த்தர் சொன்னபடியே கீழ்ப்படுகிறவங்கெல்லாம் அவரை விசுவாசிக்கிறவங்க. இன்னைக்கு உங்களால விசுவாசிக்க முடியலல்ல, இன்னைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டா ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்களா? கீழ்ப்படிதலிலே நீங்க ஒரு நாள் கூட அவிசுவாசம் கொள்ளாதீங்க. விசுவாசத்தோடு கீழ்ப்படிஞ்சு பாருங்களேன், கர்த்தர் பெரிய நன்மைகளை நமக்கு வச்சிருக்கிறார். பாருங்க, இன்னொரு வசனத்தை கூட எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரத்துல 31வது வசனத்துல கூட நான் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். எபிரேயர் 11:31 வசனம், விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்தோட ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாதிருந்தாள். அப்போ எரிகோல எல்லாரும் சேதமாயிட்டாங்க. அவங்கெல்லாம் யாரு? கீழ்ப்படியாதவர்கள். ஆனால் இந்த ராகாப்புடைய அந்த வாழ்க்கையை பாருங்க, கீழ்ப்படிந்து அவள் அங்கே கானானுக்குள் பிரவேசித்து விட்டாள். மற்றவங்கெல்லாம் கீழ்ப்படியாமல் மாட்டிக்கொண்டார்கள், கீழ்ப்படியாமல் சேதமாகி விட்டார்கள். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாசத்தோடு கீழ்ப்படிவோம். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரா, என்னை நடத்துவார், என்னை கைவிட மாட்டார் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க, பயப்படாதீங்க. தேவன் அவருடைய அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிற யாரா இருந்தாலும் சரி, அவங்க விசுவாசத்தை பார்க்கிறார். அவரை விசுவாசிச்சுட்டா வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமேன். அவரை விசுவாசிச்சிட்டீங்களா, அவர் ஒரு நாளும் நீங்க வெட்கப்பட்டு போக விடமாட்டார். நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம் தான் இன்னைக்குரிய மனப்பாட வசனம். இந்த வசனத்தை யாரா இருந்தாலும், எவ்வளவு வயதானவங்களா இருந்தாலும் பிரியமானவர்களே, மனப்பாடம் பண்ணுங்க. இந்த நாள் ஃபுல்லா சொல்லுங்க. விசுவாசத்தோடு கீழ்ப்படுகிற உங்களையும் கர்த்தர் இப்படியே ஆசீர்வதிப்பார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமென். உங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வாதமா வைப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, விசுவாசத்தோடு கீழ்ப்படிய நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நிறைய நேரம் நாங்கள் கீழ்ப்படிய ஆசை, ஆனா ஏதாவது முரணாய் நடந்துட்டா அல்லது நாங்கள் நினைக்காது நடந்துட்டா அப்படின்னு நாங்கள் நிறைய நேரம் விசுவாசத்துல குறைவுபட்டு விடுகிறோம், விசுவாசத்துல தடுமாறி விடுகிறோம். எங்களை மன்னியும். விசுவாசத்தோடு ஆபிரகாமை போல கீழ்ப்படிந்து, ராகாப்பை போல கீழ்ப்படிந்து சேதமாகாம வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.